குற்றம் நடந்தது என்ன? நுவரெலியா மாவட்டத்தின் அங்குராங்கெத்த கோணப்பிட்டிய சீனா கொலை தோட்டத்தில் கொன்று புதைக்கப்பட்ட நிலையில் பெண்ணொருவரின் சடலம் நேற்றைய தினம் தோண்டி எடுக்கப்பட்டது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
முப்பத்தி ஆறு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயான சிவலிங்கம் தர்ஷினி என்பவரே இவ்வாறு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அவர் அக்கரப்பத்தனை பகுதியில் உள்ள அரச வைத்தியசாலையில் தாதியராக பணிபுரிந்து வந்த நிலையில் இடமாற்றம் காரணமாக கோணப்பட்டிய பிரதேச வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு தாதியாக சேவையாற்றிய நிலையில் கடந்த ஆறு மாதங்களாக காணாமல் போயுள்ளதாக அவரது கணவரால் ஆறு மாதங்களுக்கு முன்னர் அக்கரப்பத்தனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணை நுவரெலியா பிரிவு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரினால் பிரதேச குற்றப்புலனாய்வு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இவர்களது விசாரணைகளின் மூலம் கண்டி பிரதேசத்தில் வசிக்கும் சந்தேகத்துக்கிடமான நபர் ஒருவரை கைது செய்ததுடன் மேலதிக விசாரணைகளின் போது சந்தேக நபரின் வாக்குமூலத்துக்கு அமைய பெண்ணை சந்தேக நபர் கழுத்து நெரித்து கொன்று புதைத்துள்ளமை தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபரிடமிருந்து அவர் அணிந்திருந்த தங்க ஆபரணங்கள் பன்விலை பகுதியிலுள்ள வங்கி ஒன்றில் அடகு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்ததை அடுத்து குறித்த ஆபரணங்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அதன்படி வலப்பனை நீதவான் சியப்பத் விக்ரமசிங்க முன்னிலையில் சடலம் நேற்று தோண்டி எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மந்தாரனுவர பிரதேசத்தைச் சேர்ந்த மேலும் ஒரு சந்தேக நபரை கைது செய்ய உள்ளதாகவும் அவர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சந்தேக நபர் வலப்பனை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள பாடசாலை ஒன்றில் தரம் ஐந்தில் கல்வி கற்கும் மாணவிகளுக்கு கையடக்க தொலைபேசியில் ஆபாச படங்களை காட்டி வந்த குற்றச்சாட்டில் அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐம்பத்தேழு வயதுடைய பாடசாலை அதிபரையே நேற்றிரவு கைது செய்துள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த போலீஸ் பிரிவில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றில் தரம் ஐந்தில் மூன்று மாணவிகள் மூன்று மாணவர்கள் உட்பட ஆறு பேர் கல்வி கற்று வருகின்றனர். இந்நிலையில் அந்த மாணவர்கள் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள நிலையில் அவர்களுக்கு பாடசாலை முடிவுற்ற பின்னர் மேலதிகமாக மாலையில் அதிபர் கற்பித்து வந்துள்ளார்.
இதன்போது அதிபர் மாணவர்களுக்கு தனது கையடக்க தொலைபேசியிலிருந்து தகாத படங்களை காட்டி வந்தமை காரணமாக ஒரு மாணவி மாலை நேர வகுப்பிற்கு போக முடியாது என பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அதற்கான காரணத்தை கேட்டபோது சிறுமி அதிபரின் இந்த செயல் தொடர்பாக கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு மாணவியின் பெற்றோர் ஒன்று ஒன்று ஒன்பது என்ற போலீஸ் அவசர இலக்கத்திற்கு அறிவித்துள்ளனர். இதன் பின்னர் போலீசார் பாதிக்கப்பட்ட மூன்று மாணவிகளிடமிருந்து வாக்குமூலத்தை பதிவு செய்ததுடன் ஐம்பத்தேழு வயதுடைய அதிபரை கைது செய்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட அதிபரை விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லுணுகலை நகரில் உள்ள கல்லுக்குதம் நேற்றைய தினம் ஏலத்தில் விடப்பட இருந்த நிலையில் குருநாகல் மற்றும் பதுளை பகுதிகளில் உள்ள இரண்டு குழுக்கள் குறித்த கல்லுக்குதத்தை ஏலத்தில் பெறுவதற்கு முற்பட்ட போது இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறியுள்ளது. அத்துடன் வாகனம் ஒன்றின் பின்பகுதியில் உள்ள கண்ணாடி அடித்து சேதமாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த இருவர் லுணுகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை லுணுகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளம் கட்பிட்டி அல்மனார் பகுதியில் வசித்து வந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று மாலை காட்டுப்பகுதியில் உள்ள மரம் ஒன்றில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவரின் இரண்டு கைகளும் கட்டப்பட்டிருந்ததாகவும் இது கொலையா அல்லது தற்கொலையா என்ற கோணத்தில் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் நிலையத்தின் முன்பாக உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் காயமடைந்துள்ளார். போலீஸ் நிலையத்துக்கு எதிரே உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் வேலை செய்யும் இளைஞர் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த இளைஞர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் சந்தேகத்தில் இரு இளைஞர்களை கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.